Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். இறை வார்த்தையாக யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கானா ஊரிலே திருமண நிகழ்ச்சி ஒன்று நடைபெறுகிறது. அங்கே இயேசுவும் அவருடைய தாயாரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ரசம் குறைந்து விட்டது. உடனே இயேசுவின் தாயார் சொல்கிறார்கள், மரியாள், அவரிடம் சொல்லுங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு ஒரு காரியத்தை செய்கிறார். அங்கே இருக்கக்கூடிய கற்சாடிகளில் ஆறை எடுத்து அதிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்று சொல்கிறார். தண்ணீர் நிரப்பப்படுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், வந்திருந்த அனைவருக்கும் அதிலிருந்து பரிமாறுகிறார்கள். சுவையுள்ள, மனமுள்ள, குணமுள்ள ஒரு ரசமாக இருக்கிறது. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, குறைவுகளை நிறைவாக்குகிற நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கு நம் மத்தியிலே இருக்கிறார். விசுவாசிக்கணும். அன்றைக்கு தாயார் சொன்னதை செய்தார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இன்னும் என் நேரம் வரவில்லையே என்று சொல்லிவிட்டு மீண்டுமாக தாயாருடைய வார்த்தைக்கு அவர் செவிசாய்த்தார். இன்றைக்கு உங்களுடைய இல்லத்தில் என்ன குறைவுகள் இருக்கிறது? ஐயோ, என் பிள்ளைக்கு வேலை இல்லையே, என் பிள்ளைக்கு வேலை கிடைத்தால் நல்லா இருக்குமே, ஐயோ சரீர சுகமில்லாமல் இருக்கிறேனே, ஐயோ கடன் பாரம் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறேனே என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் குறைவுகளை நிறைவாக்குற நம்முடைய ஆண்டவர் இன்று உங்களோடு கூட இருக்கிறார். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, விசுவாசியுங்கள். இயேசுனுடைய அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். ஆமேன்.